Hi all, welcome to Nithi's Suvai Virundhu. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாமா? இது வந்து புளி வடைங்க. இது எங்கள் பாட்டியோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. இது நாங்கள் குழந்தைங்களா இருக்கப்போ எங்கள் பாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதாங்க பண்ணி கொடுப்பாங்க. இது செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும்னா இந்த வடை டெஃபினட்டாக பிடிக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக ஒரு வீடியோ பார்த்துடலாமா? இப்போ வாங்க நம்ம புளிவடைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் அரிசி வந்து ஒரு மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதை டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி ஆட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்த இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். One and half tablespoon சீரகம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு நான் ஒரு பத்து வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் இப்போ நான் ஒன்றா சேர்த்து நான் வந்து கிரைண்டரில் தாங்க அரைக்க போகிறேன். ஏன் நான் மிக்சியில் அரைக்கலைன்னா, மிக்சியில் அரைக்கிறப்போ நம்ம நிறைய தண்ணி விட்டு தான் அரைக்க முடியும். அப்படி நிறைய நீங்கள் தண்ணி விட்டு அரைக்கிறப்போ எண்ணெய் நிறைய இழுத்துரும். ஸோ கிரைண்டர்லேயே நம்ம அரைச்சிருக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயாச்சு. இந்த மாவு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் நீங்கள் நல்லா தட்டி எடுக்கிறப்போ அதில் கொஞ்சம் இருக்க தண்ணி கூட இஞ்சிரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் இழுக்காது. ஸோ இதுக்கப்புறமா நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு டூ மினிட்ஸ் மாதிரி நல்லா விட்டுருங்க. நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் விட்டுருங்க. இல்லைன்னா வேகாத மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அவ்வளோதான், வடை ரெடி. சூப்பரான புளி வடை ரெடி ஆயாச்சுங்க. இது மழை காலத்துல எல்லாம் நீங்கள் டீ காஃபியோட சூடாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். Thanks for வாட்சிங் our video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please comment below and subscribe to Nithi's Suvai Virundhu.